நீங்க நம்புவீங்களா? உலகிலே முதல் எழுத்து ஒரு கதையா இல்ல, அது Beer Ration List தான். ஆமாம், முதல் எழுத்து பீர் பங்கீடு கணக்கெடுக்கத்தான் உருவாச்சு. கிறிஸ்து முன்னர் 3100 மனிதன் முதல் முறையாக எழுத ஆரம்பிச்சான். மேசபொடேமியாவில் சுமேரியர்கள் மண் பலகையில் குச்சியால் கோடுகள் தீட்டி உலகின் முதல் எழுத்து முறையை உருவாக்கினாங்க. இதுதான் Cuneiform Script, இன்று நாம் பயன்படுத்தும் எழுத்துக்களின் முன்னோடி. Beer Ration List எழுத, பொருட்கள் கணக்கு வைக்க, அரச கட்டளைகள் பதிவு செய்ய. நாம இன்னைக்கு குரோசரி லிஸ்ட் எழுதுற மாதிரி அவங்க பீர் லிஸ்ட் எழுதினாங்க. The Epic of Gilgamesh மனிதன் எழுதிய முதல் கதையான கதை. ஹாலிவுட்க்கு முன்னாடியே Gilgamesh கதையை மண் பலகையில எழுதி வச்சாங்க. இப்போ வாட்ஸ்அப்ல டைப் பண்றது, யூடியூப்ல காமெண்ட் போடுறது எல்லாம் இவங்க கண்டுபிடிச்சதால தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்துக்கு பகிர்ந்து பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.